Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாவக்காய் தொக்கு, ஒரு பாவக்காய் புளி குழம்புன்னு கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய பாவக்காய் வந்து கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வந்து இப்போது ஒரு 70% வந்து இதிலே இந்த எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லை, அதிலே நம்ம வந்துட்டு வதக்கி நல்லா மிதமான தீயில வச்சு வதக்கி எடுக்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. மிதமான தீயில வச்சு இந்த அளவுக்கு போதும், நம்ம வதக்கிட்டு போதும். இப்போ இது வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து நம்ம எடுத்துக்கலாம், தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே கடாயில் இன்னும் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துன்னு இருக்கேன். இது வந்து புளி குழம்புன்றதால நீங்கள் சேருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா இப்போ வந்து அந்த எண்ணெயிலே வதக்கலாம் நல்லா. கூடவே ஒரு சின்ன தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ்க்கு அப்பளம் இல்லை ஏதாவது ஒரு கூட்டு மாதிரி வச்சுட்டு இது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். 2 தக்காளி வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு நான் அது பியூரி பண்ணி எடுத்து அதுவும் சேர்த்துன்னு இருக்கேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எல்லா ட்ரை பவுடர்ஸும் ஆட் பண்ணிடலாம். சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிளகாய் இது குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டி சாம்பார் பொடி எந்த பிராண்டனாக இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிங்க. கூடவே பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த தக்காளி பியூரி அதெல்லாம் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நம்ம அந்த வதக்கலாம். தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி அப்படியே கொஞ்சம் கலக்கி கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் மிக்சி கழுவினேன் அந்த தக்காளி அரைச்சேன் இல்லைங்களா, அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், இது வந்துட்டு ஆல்ரெடி நம்ம எல்லாம் வதக்கிட்டு இருக்கோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீதி இருக்கிற தண்ணியும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் மிதமான தீயில வச்சு கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் கொத்தமல்லியும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு இது வந்து நம்ம குக் பண்ணலாம்.
நல்லா கொஞ்சம் அதெல்லாம் குக்காகி பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் புளி சேர்த்துன்னு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட்ட குறைச்சி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஒரு கலக்கு கலக்கி கொடுக்கலாம். நல்லா கலக்கி கொடுத்துட்டு ஏற்கனவே அது வறுத்து இது பாவக்காய் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பாவக்காய் வந்து சேர்த்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணும் அவ்வளோ நம்ம இப்போ வந்துட்டு நீங்கள் உப்பு காரம்லாம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிதமான தீயில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்துட்டு அது வேகட்டும். நல்லா அந்த பாவக்காய், அந்த புளி தண்ணி, அந்த காரம் எல்லாம் நல்லா அந்த காய்க்குள்ளே இறங்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அதுக்கு மிதமான தீயில வச்சு நம்ம குக் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷமாக நான் மிதமான தீயில வச்சு குக் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய டேஸ்டி ஹெல்தி டேஸ்டி பாவற்காய் தொக்கு, பாவற்காய் புளி குழம்பு தொக்கு நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய பாவக்காய் குழம்பு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF.